ஃபயர் ஆஃபீஸில் வந்து சரவெடி எப்படி தயாரிக்கிறாங்க அப்படிங்கிறத தான் நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் எடுத்து காமிச்சிருக்கேன். இது வந்து நான் வேலை பார்க்குற இடம் தாங்க. அங்கே வந்து எங்களுக்குள்ள வேலையை தான் உங்களுக்கு வந்து வீடியோ எடுத்து போட்டிருக்கேன் பாருங்கள். இதாங்க சரவெடி வந்து இப்படி தான் ஒரு வளையத்தில் முதல்ல அடுக்கி தருவாங்க. இதை வந்து ஒரு பக்கம் மட்டும் மண் பூசி எங்கிட்ட கொடுப்பாங்க காய வச்சு. அதை வந்து நாங்கள் பசை தடவி தாள் போட்டு அதை வந்து மருந்து செலுத்துனாங்கன்னா அந்த இடையில சிந்தாமல் இருக்கிறதுக்கு நாங்கள் வந்து தாள் போட்டு ஒட்டி குத்தி கொடுப்போங்க. அதாங்க எங்களோட வேலை. அதுதான் உங்களுக்கு இந்த வீடியோவில் எடுத்து காமிச்சிருக்கேன் பாருங்கள். ஃபயர் ஆஃபீஸ் வேலை எப்படி இருக்குன்னு. ஓகே, வணக்கம் உறவுகளே. நான் பார்க்குற வேலை இதாங்க. எங்கள் வேலை வந்து மருந்து கிடையாது, பசை. இது பாருங்கள், பசை தெரியுதா? இந்த பசை இது வந்து தாள், ஒரு ஒயிட் பேப்பர். அதை வந்து இந்த வளையம் இருக்கா, இது மேலே இப்படி போட்டு இப்படி தேய்க்கணும். தேய்ச்சி இப்படி பரட்டி விட்டு இந்த மாதிரி தேய்ச்சிட்டு பிறகு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு பத்து இருபது வளையத்துக்கு தேய்ச்சி வச்சுட்டு அதுக்கு பிறகு தான் குத்த ஆரம்பிப்போம். இப்போ வந்து உங்களுக்கு வீடியோக்காண்டி நான் குத்தி காமிக்க போகிறேன். இதாங்க வளையம் குத்துற ஊசி, தெரியுதா? இதான் ஊசி, குத்துற ஊசி. ஓகேவா? இப்போ என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா பிசுறு அடிக்கும். நம்ம ஈரத்தோடு குத்துறோம் இல்லையா, அதனால் எண்ணெய் தடவி இந்த பிசுறு அடிக்காமல் இருக்க லைட்டாக செம்மண் போட்டுக்கிட்டு இதை இப்படி குத்தி விடணுங்க. நாங்கள் இப்படி குத்தி உள்ளே கொடுத்து விட்ட பிறகு தான் உங்களுக்கு வந்து இதில் வந்து மருந்து அடித்து சாம்பல் மருந்து இதெல்லாம் பூசி திரி வச்சு அதை வந்து சரமாக பின்னி அதை ஒரு பேக் பண்ணி உங்களுக்கு வந்து சரவெடியாக கொடுப்பாங்க. சரவெடினா எப்படி இருக்குன்னா இப்படி தான் ஃபஸ்ட்டு இப்படி தான் இருக்கும்.
தெரியுதுங்களா? இப்படி தான் இதான் என்னோடய வேலை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய வேலை பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள். நான் டெய்லி இந்த வேலை தான் பார்க்குறேன். கல்யாணம் ஆகி பார்த்திங்கன்னா இப்போ ஒரு பத்தொம்போது வருஷம் ஆக போகுது. பத்தொம்போது வருஷமாக இந்த வேலை தாங்க செய்கிறோம். Okay, bye.